Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே உந்துதலாகவும் மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், ரொம்ப எளிமையானது தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, திரையில காண்பிக்கப்பட்டிருக்கு, திரையில பார்க்கக்கூடிய எழுத்து தான் அது. சை அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன்னா, இது ஒரு பெயர், இது ஒரு பெயர். இன்னமுமே உங்களுக்கு எளிமையா இருக்கணுங்கிறதுனால இன்னொரு குறிப்பு சொல்றேன். இறுதி எழுத்து ஜா அப்படிங்கிற எழுத்துல முடியும். வடமொழி எழுத்து இருக்கு இல்லையா, ஜா, அது போட்டு துணைக்கால் ஜா அப்படிங்கிற எழுத்துல முடியும். ஒரே ஒரு எழுத்து தான், கண்டுபிடிச்சு நடுவில் உள்ள கண்டுபிடிச்சு எழுதி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.